Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஆனியனை ரஃபாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலு துண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஸ்டார், ஒரு பிரிஞ்சி இலையும் இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆனியன் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் வந்து நல்லா திக்காகி வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே அது நல்லா வதங்கி திக்காகி வந்துடும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா திக்காகி வந்துருச்சு. இதுதான் நமக்கு கரெக்டான ஸ்டேஜு. இந்த டைமில் நம்ம அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஆனியன் மசாலா கூட நல்லா சிக்கன் வந்து கலந்து வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். சிக்கனுக்கு கடைசியாக தேவைப்படுச்சுன்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த டைமில் தண்ணி எதுவுமே சேர்க்காம க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். லிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக விட்டுருக்கேன். அதுவே தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ரெண்டு தக்காளியும் மிக்சியில் ரஃப்பாக அரைச்சிருக்கேன். ரொம்ப மைய அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ரஃப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வந்து அரைச்சி சேர்க்கறதுனால நமக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக சூப்பராக கிடைக்கும். மறுபடியும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி சிக்கனோட நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், இது வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, இல்லைனா நீங்கள் கரம் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாலாம் பார்த்திங்கன்னா ஆயிலே நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ரைஸ்க்கு சேர்த்து சாப்பிட்ற மாதிரினா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்கு நல்லா க்ளோஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டுருக்கேன். ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளியில் வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், லைட்டாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் மிளகு ஜீரகத்தூள் மிளகு ஜீரகத்தூள் வந்து நம்ம முன்னாடியே சேர்க்கக்கூடாது. கடைசியாக சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மிளகும் ஜீரகமும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு அதை நான் பொடி பண்ணி அதில் தான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் க்ளோஸ் பண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் ஃபுல்லாக திரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கலாம். சூப்பராக நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ரைஸ்க்கு வேணாலும் சப்பாத்தி, நான் எதுக்கு வேணாலும் சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் மாதிரி இல்லாமல் இந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சூப்பராக நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்கும். கிரேவி வந்து ரொம்ப திக்காக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.